அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற வைரஸ் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காண்போம். நாம் போன வீடியோவில் பித்த நோய்க்கான பித்த நிவாரண சூரணம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் சளி, இருமல், ஜலதோஷம், மூக்கில் நீர் வடிதல், தலைபாரம், தலைவலிக்கான நிவாரணம் பற்றி பார்க்கலாம். இதுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை இந்த ஐந்து மூலிகை மருந்துகளை கொண்டு செய்யும் சூரணத்தை சாப்பிட்டால் நல்ல நிவாரணம் பெறலாம். ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள், திராட்சை பழம் போன்றவைகளை சாப்பிட்டாலே சளி பிடிக்கும். சிலருக்கு நீண்ட நாள் சளி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூரணம் செய்ய தேவையான பொருட்கள்: சுக்கு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், அதிமதுரம் ஐம்பது கிராம், சித்தரத்தை இரநூறு கிராம், ஜீனி நானூறு கிராம். இவற்றை வெயிலில் உலர்த்தி பொடி செய்து ரெண்டு டீஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட்டு வர உங்களுக்கு சளி தொல்லை தீரும். இந்த சித்தரத்தை சளியை கரைத்து வெளியேற்றுவதில் சிறப்பானது. இத்துடன் உள்ள சுக்கில் கால்சியம் உள்ளது. இது உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த சூரணத்திற்கு பெயர் சித்தரத்தை சூரணம். இதை உங்களுக்கு செய்ய முடியலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் செய்து அனுப்பி வைப்போம்.